Hi guys, welcome to Muppadai Training Academy. காலங்காத்தால ஒரு புத்தம் புது மைண்ட் செட்டோட வந்திருப்பீங்க. ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன மோட்டிவேஷன் தான், வெளியே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. போலீஸ் தேர்வுக்கு இது இருந்தால் மட்டும் போதாது, அதுவும் இருக்கணும். அது எது அப்படின்ற மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம அதை நோக்கி தான் போகிறோம். ஒரு சின்ன கதையோடவே ஆரம்பிச்சுக்கிறேன் இந்த மோட்டிவேஷனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவலர் தேர்வுக்கு போகக்கூடிய நீ வந்து எப்படி எல்லாம் இருக்கணும். கண்டிப்பா அந்த மூன்றத்தை இவர்கள் சந்திக்காம வந்திருக்க மாட்டாங்க. இவர்களுக்கு அது கை கொடுத்திருக்கு, இவர்கள் அதை பார்த்திருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு இவர்கள் காவலர்களாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி நீயும் நாளைய காவலரா மாறணும்னா கண்டிப்பா இந்த மூணு விஷயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு விஷயம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இது அது எது இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, ஒருத்தன் வந்து நான் போலீஸ் ஆகியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வராரு ஒருத்தர். ஓகேவா? அப்படி ஒருத்தர் வெளியே வரும்பொழுது அந்த சாலையோரத்துல முதல்ல ஒரு நபரை சந்திக்கிறார். அவர் என்ன பண்றாரு, என்னப்பா தம்பி இவ்வளவு ஆக்ரோஷமா எங்க கிளம்பிட்ட அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நான் போலீஸ் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அப்படியா, அப்ப கண்டிப்பா என்ன சந்திக்காம உன்னால போலீஸ் ஆகவே முடியாது அப்படின்னு சொல்றாரா அந்த நபர். ஏன் நான் ஏன் உன்னை சந்திக்கணும் அப்படின்னு இவர் கேட்கிறாராம். நான் தான்ப்பா அவமானம், என்னை சந்திக்காம யாருமே ஒருத்தர் வெற்றி அடைய முடியாது அப்படின்ட்டு இவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். அப்போ அவமானத்தை சந்திக்காம யாருமே வெற்றி என்ன பண்ண முடியாது, அடைய முடியாது. கண்டிப்பா இவர்களும் அவர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு சின்னூண்டு அவமானத்தையாவது சந்திச்சிருப்பாங்க. அதாவது நீலாம் போலீஸ் ஆக மாட்டே, இல்ல நீலாம் சாதிக்க மாட்டே, ஏதாவது ஒரு சின்ன அவமானத்தையாவது சந்திச்சு அதை அவங்க குறிக்கோளா எடுத்துக்கிட்டு இந்த அவமானத்தை கண்டிப்பா முறியடிக்கணும்ன்ற ஒரு ஞாபகத்தை ஒரு வெற்றியோட தான் படிச்சு இன்னைக்கு போலீஸ் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி நீயும் கண்டிப்பா அவமானத்தை சந்திக்காம கண்டிப்பா போகவே மாட்டே. அப்ப அவமானத்தை சந்தித்து விட்டு தான் கண்டிப்பா ஒரு வெற்றி என்ற பாதையை நம்ம அடைய முடியும். அப்ப அந்த முதல் நபர் தன்னை அவமானம் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். சோ அந்த அவமானத்தை சந்திச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தொலைவு அந்த காவலர் போறார். நான் போலீஸ் ஆவா நான் போலீஸ் ஆவான்னு சொல்லிட்டு வேக வேகமா போறாரு அந்த ஆள். அப்ப போகும்போது இன்னொரு ஆள் வந்து எதிர்க்க சந்திக்கிறார். தம்பி எங்கப்பா போற? நான் போலீஸ் ஆகவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சொல்றாராம். அப்ப நான் கூட வரேன்பா, நான் கூட வந்தா நீ கண்டிப்பா போலீஸ் ஆயிடுவே அப்படின்னு சொல்றாராம். நீங்க யாரு அப்படின்னு கேட்கறான். நான் தான்ப்பா அதிர்ஷ்டம் அப்படின்றாராம். ஓ அதிர்ஷ்டமா, கூட வந்துரு, அதிர்ஷ்டம் வந்தா வேற யாருமே எனக்கு தோண தேவையில்லை, நான் கண்டிப்பா போலீஸ் ஆயிடுவேன். என்ன பண்றாரா, அதிர்ஷ்டத்தை கூட கூட்டிட்டு இவர் போலீஸ் ஆகிறதுக்கு கிளம்புறாரு. போனார். அப்ப இன்னும் கொஞ்சம் தூரத்துல மூன்றாவதா ஒரு நபர் வந்து சந்திக்கிறார். தம்பி நீ போலீஸ் ஆக போறேன்னு கேள்விப்பட்டேன், என்னையும் கூட சேர்த்துக்கப்பா, நான் இருந்தா உனக்கு இன்னும் கூட வெற்றி வந்து உறுதியா கிடைக்கும் அப்படின்றாராம். நீலாம் வேணாம், அதிர்ஷ்டமே என்கிட்ட இருக்கு, அதுவே எனக்கு போதும், நீலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம், அந்த மூன்றாவது நபரை ஒதுக்கிட்டு இவர் பாட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாராம். சோ இவரை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம் எழுத்து தேர்வுல வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, பாஸ் ஆனார் படிக்காமையே. அதிர்ஷ்டம் உடற்தகுதி தேர்வுல அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, எந்த பிராக்டிஸும் பண்ணாம உடற்தகுதி தேர்வுல பாஸ் ஆயிட்டு இருக்கார். கடைசியில ஃபைனல் லிஸ்ட்ல அவர் பேரு வரல.
அதிர்ஷ்டம் எங்கே போனது? இதுதான் நம்ம கேள்வி. ஓகேவா? அப்போ சோர்ந்து போய் என்னடா ரிட்டனும் பாஸ் ஆயிட்டோம், பிசிக்கலும் பாஸ் ஆயிட்டோம், கடைசியில் நம்ம பேர் வராம போயிடுச்சு மெரிட் லிஸ்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு சோகமா நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த மூணாவது நபர் வராராம். அப்பவே சொன்னல தம்பி, என்னையும் கூட வச்சுக்கோ, நான் வந்திருந்தா உனக்கு வெற்றி உறுதியா கிடைக்கும்ட்டு, என்னை ஏன்பா உதாசீனப்படுத்திட்டு போனேன் அப்படின்னு. யாருப்பா நீ, நீ ஏன்பா அப்பயே வரேன்னு சொன்னியே, அப்ப தெளிவா சொல்ல வேண்டியதானே? நான் அப்பதான்ப்பா தெளிவா சொன்னேன். சரி யாருப்பா நீனா? நான் தான்ப்பா திறமை அப்படின்னாராம். என்னது திறமை? அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் இட்டு கூட்டி கொண்டு போனது. அவரை வந்து ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் ஆக வச்சுச்சு. எப்படி? பார்டர்ல கட் ஆஃப்ல வந்தாரு. திருப்பியும் பிசிக்கல்ல சிங்கிள் ஸ்டார் போட வச்சிருக்கோம். இல்லைன்னா இப்பதான் ஸ்கிப்பிங், அப்படியே இந்த ஈவெண்ட் நீ பாஸ் ஆகலாம் அடுத்த ஈவெண்ட் அப்படி வந்து பாஸ் ஆகி அடுத்த ஈவெண்ட் போயிருக்கலாம். ஸோ எல்லாமே அவருக்கு கை கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு அதிர்ஷ்டம் கொஞ்சம் தூரம் தான் வரும், அதிர்ஷ்டம் முழுமையா வராது. இதெல்லாம் நம்புங்க. இன்னைக்கு நான் படிக்கலனாலும் நாளைக்கு எப்படினாலும் நான் அடிச்சு அடிச்சு பாஸ் ஆயிடுவேன். ஏபிசிடி நாலு ஆப்ஷனு எனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு சிஏ போடுவேன், பிஏ போடுவேன், அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கு, நான் பாஸ் ஆயிடுவேன் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் பாதி அளவு உன் கூட வரும். திறமை மட்டும்தான் உன்னை அந்த வெற்றி என்ற பாதையை நோக்கி அழைத்து செல்லும். அப்ப திறமை இருக்கணும், புரியுதுங்களா? திறமை இருந்தா மட்டும்தான் அதிர்ஷ்டமும் கூட சேர்ந்து வேலை செய்யும். வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே பிளைண்டா நம்பிட்டு எனக்கு வந்து வெற்றி கிடைச்சிடும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது நம்மள புதைக்குழியில தான் தள்ளுமே தவிர வெற்றின்ற பாதையை நோக்கி அழைச்சிட்டு போகாது. ஒரு மரத்துல போய் ஒரு பறவை உட்காருது அப்படின்னா அந்த மரத்தினுடைய கிளை முறியுன்றது பறவைக்கு தெரியும். ஆமாவா இல்லையா? மரத்தினுடைய கிளை என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா முறிஞ்சு விழுன்றது பறவைக்கு தெரியும். ஆனாலும் பறவை போய் அந்த மரக்கிளையில தைரியமா உட்காருதுன்னா அந்த கிளை முறிஞ்சு விழுன்ற பயத்தினாலயா? இல்ல, அது ரெக்கை மேல இருக்க நம்பிக்கையினால. கிளையே முறிஞ்சு விழுந்தாலும் நம்ம ரெக்கை இருக்கு, நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடும், பறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையே நினைக்கும் பொழுது உன்னால ஏன் முடியல? நீ தைரியமா உன்னுடைய முயற்சியை எடுத்து வச்சுனா கண்டிப்பா வெற்றியை நோக்கி அடைவல்ல. நான் இவ்வளவும் பேசுறது அடுத்த வருஷம் நீங்க எனக்கு போட்டோ கொடுக்கணும், இங்க வந்து இருப்ப, எங்களை வந்து பாப்ப, இல்ல நீ வேலை கிடைச்சோன்னே என்னை வந்து பார்க்க போற, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ உன்னுடைய வேலையை அச்சீவ் பண்ணிட்டு அந்த ஒரு மெசேஜ் போடுவ பாரு, நான் வேலை கிடைச்சிச்சு சார் எனக்கு ரொம்ப thanks, அது ஒண்ணு போதும் எங்களுக்கு. ஓகேவா? அதனால முயற்சி பண்ணு, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா உன்னாலையும் முடியும். அவமானங்களை சந்தித்து விட்டாய், அதிர்ஷ்டம் எங்க தான் எங்க மூலமா உங்க கூட வந்துருச்சு. இன்னும் உன்னுடைய திறமை தான் நீ போட வேண்டியது பாக்கி. உன் திறமையை நீ போட்டனா வெற்றி எட்டிவிடும் தூரத்துல இல்லை. நீ போலாம், வெற்றி அடைவ, கண்டிப்பா வெற்றியோட தான் வருவ அப்படின்னு நாங்க நம்புறோம். ஸோ அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல போட்டு வச்சுக்கோ என் பேர் அப்படின்ற மாதிரி நீ இன்னைக்காவது அட்லீஸ்ட் படிக்க ஸ்டாப் பண்ண. வார வாரம் உனக்கு ஒரு மோட்டிவேஷன் சொல்றதே வந்து அந்த ஒரு வாரம் உனக்கு அப்படியே ஆ ஏன்னா நம்மளை பொறுத்தவரை எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு பாட்டு கேட்டோம்னா ரெண்டு நாள் அந்த பாட்டோட எனர்ஜெட்டிக்ல சுத்தி இருப்போம், நான் சிங்கம் ஒன்று புறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது நாள் சொங்கிடுவோம். அந்த மாதிரி தான் வார வாரம் உனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனோட வந்து உங்களை மீட் பண்றேன். அந்த ஒரு வாரமா அந்த மோட்டிவேஷனையே என்ன பண்ணிக்கோ, மைண்ட்ல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பி. திருப்பி டவுன் ஆக, பேட்டரி டவுன் ஆகும், திருப்பி அடுத்த வாரம் வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்டு போறேன். திருப்பியும் வந்து நிமிர்ந்து நில், வெற்றியை கான். இணைந்திருங்கள் காவலர்களை முப்படை பயிற்சி மையத்துடன் காவலர்களாக சந்திப்போம் அனைவரையும். ஹாய் பா, ஹாய் காய்ஸ் மத்திய இனிமே ஹாய் போலீஸ்ன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஓகேவா? ஓகேனா எல்லாரும் கீழே வந்து ஹாய் போலீஸ்னே சொல்லுங்க சார், எங்களுக்கும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறதா இருந்தா சொல்லுங்க. ஹாய் போலீஸ்னே சொல்லி ஆரம்பிப்போம் இனிமே காய்ஸ் பதில். ஓகேவா? ஓகே காய்ஸ், thank you. நல்லபடியா பண்ணுங்க. All the very best. Thank you.